இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Chennai Avadi அருகே வெள்ளானூரில் உள்ள தனியார் கல்லூரியின் விடுதியில் வழங்கப்படும் உணவு தரமற்றதாகவும் உணவில் புழு, கரப்பான் பூச்சிகள் இருப்பதாகவும் கூறி மாணவர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு மாணவரிடமிருந்தும் ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படுவதாகவும் உணவின் தரம் குறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.